Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஏழாம் பாகம் இரண்டாம் அத்தியாயம், குரு சிஷ்ய உறவு. அதில் பித்ரு வம்சமே குரு வம்சமாகவும் சாகிர ஜன்மாவை தரும் அப்பாவே சாகாமையில் ஜன்மிக்கச் செய்கிற குருவாகவும் ஆகி கொஞ்சம் அப்பா முழு அப்பா இரண்டும் ஆகி இருப்பதையும் ஆதியிலிருந்து நிறைய பார்க்கிறோம். இப்படி தொடர் சங்கிலியாக போய் அப்பா பிள்ளை வம்சாவளியே குரு சிஷ்ய வம்சாவளியாக இருந்திருப்பதும் உண்டு. ஸ்மார்த்தர்களான நம்முடைய பிரம்ம வித்யா குரு பரம்பரையே அப்படித்தான் முதல் அஞ்சு ஆறு பேர் வரை போகிறது. இந்த சம்பிரதாயத்தில் முதல் குரு நாராயணன். அவர் நேர் குருவாக இருந்து அவரிடம் உபதேசம் பெற்று இச்சம்பிரதாயத்தில் அடுத்த குரு ஆனவர் யாரென்றால் அவருடைய பிள்ளையான பிரம்மாதான். அந்த பிரம்மாவை குருவாக கொண்டு அவருக்கு அடுத்து குருஸ்தானம் வகிக்கிறவர் வசிஷ்டர். அவர் பிரம்ம புத்திரர்தான். அவருக்கு அடுத்தவர் வசிஷ்டருடைய புத்திரரான சக்தி. அடுத்தவர் சக்தி மகரிஷியின் புத்திரரான பராசரர். பராசரருக்கு அப்புறம் அவருடைய புத்திரரான வியாசாச்சாரியால், பௌத்திரரான சுகாச்சாரியால் என்று அதுவரை அப்பா பிள்ளைகளே குரு சிஷ்யர்களாக அமைந்துதான் நம் குரு பரம்பரை உருவாகி இருக்கிறது. நைஷ்டிக பிரம்மச்சாரியான சுகாச்சாரியார்களிலிருந்துதான் மாறுதல். அவர் சந்நியாசியான கௌடபாதருக்கு குருவாகி உபதேசித்ததில் இருந்து கௌடபாதருக்கு அப்புறம் கோவிந்த பகவத்பாதர் நம்முடைய ஆச்சாரியால். அவருடைய சந்நியாச சிஷ்யர்கள் அவர்களுடைய பரிபாலனத்தில் வந்த மாடாலய அதிபதிகளின் பரம்பரை என்பதாக குருவும் சந்நியாசி சிஷ்யரும் சந்நியாசி என்றாயிற்று. ஜெனரலாகவே ரிஷி வம்சங்கள் முழுவதும் வெறும் அப்பா பிள்ளை வம்சம் மட்டுமில்லை, அந்த அப்பா பிள்ளைகளே குரு சிஷ்யர்களாகவும் இருந்த வித்யா சம்பிரதாய பரம்பரைகளும் தான். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து தாய் வழியில் ரிஷிகளின் பெயர்கள், ஆச்சாரியால் காட்டும் அன்னை மகிமை. ரொம்ப வித்தியாசமாக ஒரு இடத்தில் பார்க்கிறோம். எந்த இடத்தில் என்றால் தசோபனிஷத்துக்கள் என்று பிரசித்தமாக நம்முடைய வேதாந்த மதத்திற்கே அஸ்திவாரமாக இருக்கப்பட்ட பத்தில் பத்து உபனிஷத்துக்களில் முடிவாக வரும் பிரகதாரண்யகத்தில் வம்ச பிராமணம் என்ற முடிவான பாகத்தில்தான். அதிலே அந்த உபனிஷத்தை ஆதியிலிருந்து வழி வழியாக உபதேசித்து ரட்சித்து கொடுத்திருக்கிற, அதாவது குருமார்களான அத்தனை ரிஷிகளுக்கும் பேர் சொல்லி அவர்கள் இன்னின்ன வம்சம் என்று லிஸ்ட் கொடுத்திருக்கிறது. வேறே உபதேசம் இல்லை, வம்சாவளி மட்டும்தான். ஒவ்வொரு ரிஷி பெயரையும் சொல்லி அவர் இன்னார் புத்திரன் என்று சொல்லி இருக்கிறது. ஒருத்தர் அம்மா அப்பா இரண்டு பேருக்கும் புத்திரராயிருந்தாலும் லோகம் பூராவிலுமே வழக்கத்தில் அப்பாதான் ஹெட் ஆஃப் the ஃபேமிலியாக கருதப்படுவதற்கேற்க இவன் அப்பாவுடைய புத்திரர் என்றுதான் சொல்வதாக இருக்கிறது. பத்திரமோ அப்ளிகேஷன் ஃபாரமோ எதுவானாலும் இன்றைக்கும் ஃபாதர்ஸ் நேம் தான் கேட்கிறார்கள். இன்ஷியலும் அப்படித்தான் போட்டுக்கொள்வதாக இருக்கிறது. இந்த விஷயத்தில் இப்போதும் ஸ்திரீ சமத்துவ போராட்டக்காரர்கள் கூட போராட்டம் அஜிடேஷன் ஆரம்பித்ததாக தெரியவில்லை. ஒருவேளை இப்போது நானேதான் இதை சொல்லி அது வேறு ஒன்று கிளறி கொடுக்கிறேனோ என்னவோ. வேதம் உபனிஷத் ஆகியவற்றில் வரும் ரிஷிகளின் பிதாக்கள் பிதாவாக மட்டுமில்லாமல் குருவாகவும் இருந்திருப்பதால் அவர்களை வைத்தே புத்திரரை சொல்வது வழக்கம். நாமும் கூட அபிவாதனத்தில் நமஸ்கரித்த பின் நமஸ்கரிப்பவர் தம்மை இன்னாரென்று தெரிவித்துக் கொள்ளும் வாசகம். நம்முடைய கோத்திர பிரவர்த்தகர்களான கோத்திரத்தை தொடங்கியவர்களான ரிஷிகளின் புருஷ ஜாதியே ஆனவர்களின் பெயர்களைத்தானே அப்பா பிள்ளை வரிசையில் சொல்கிறோம், ஏதோ ஒப்பிக்கிறோம். இது நம்முடைய கோத்திரத்தின் பூர்வ ரிஷிகளின் பெயர்களா என்று இப்போதுதான் தெரிந்து கொண்டவர்களும் இருக்கலாம். லோகம் பூரா பரவியுள்ள இந்த வழக்குக்கு வித்தியாசமாக நான் சொன்ன அந்த இடத்தில் பிரகதாரண்யக உபனிஷத்தின் முடிவு பகுதியில் லிஸ்ட் ஆரம்பித்ததிலிருந்து ரொம்ப தூரம் வரை ஒவ்வொரு ரிஷியின் பெயரையும் அவர் இந்த அம்மாவின் புத்திரர், இந்த அம்மாவின் புத்திரர் என்பதாக தாய்மார்களின் பெயர்களை வைத்தே கொடுத்திருக்கிறது. இதென்ன இப்படி பண்ணியிருக்கிறதே என்பதற்கு பதில் ஆச்சாரியாலின் பாஷ்யத்திலிருந்து தெரிகிறது. என்ன சொல்கிறார் என்றால், புத்திரன் குணவானாக இருப்பதற்கு ஸ்திரீயே, அதாவது அவனுடைய தாயாரே பிரதானமான காரணம் என்பது வெகுவாக புகழ்ந்து சொல்லப்படும் விஷயம். ஸ்திரீ ஜாதிக்குள்ள அந்த விசேஷத்தினாலேயே புத்திரன் விசேஷம் பெறுவதால் தான் இங்கே ஆச்சாரிய பரம்பரை இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது என்கிறார். ஹரஹர சங்கர.
ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, மகாபெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, மகாபெரியவா சரணம்.